வணக்கம். விண்வெளி செய்திக்காக உங்கள் சரஸ்வதி சுப்பிரமணியம். மலேசியாவுக்கு வருகை தந்திருக்கும் இந்தியாவுக்கான வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் நேற்று புத்ரா ஜெயாவில் பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிமை சந்தித்தார். பிரதமருடனான சந்திப்பின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் செய்தியையும் அன்வாரிடம் சமர்ப்பித்ததாக ஜெய்சங்கர் சமூக ஊடகங்களில் வெளியிட்ட பதவியில் குறிப்பிட்டார். இந்தியாவுக்கும் மலேசியாவுக்கும் இடையில் தொடர்ந்து வரும் பாரம்பரிய புதுயுக நல்லுறவுகள் தூர நோக்கு இலக்குடன் வளர்க்கப்பட வேண்டும் என்ற பிரதமர் அன்வாரின் சிந்தனை இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவின் புதிய சகாப்தங்களை எட்டும் என்று ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். வட்டார விவகாரங்களில் பிரதமர் அன்வாரின் வழிகாட்டுதலும் அவரின் ஆழமான சிந்தனைகளும் தனக்கு மிகவும் பயனளித்ததாகவும் ஜெய்சங்கர்.